அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தான் பார்க்க போறோம். அதாவது கடைசி நேரத்துல இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் அந்த காளியம்மா தான் அப்படின்னு நிரூபிச்சு அவளை ஜெயிலுக்குள்ள தள்ளினார் நம்ம கார்த்திகி. நம்ம சாமுண்டீஸ்வரியும் காப்பாத்தினாரு. அது வேற லெவல். அதை தான் ஒரு குட்டி ப்ரொமோவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து இப்ப பஞ்சாயத்துல வந்து ஊர் முன்னால வாக்கு கொடுக்குறாங்க. என்னாலதான் நீங்க நகையெல்லாம் இழந்துட்டீங்க, இதுக்கு காரணம் நான் தான்ங்கும்போது எனக்கு மனசு சங்கடமா இருக்கு. என் சொத்து எல்லாத்தையுமே வித்து அதாவது பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு பணமா தந்துடுறேன் அப்படின்னு சொன்னோடனே நம்ம ராஜராஜன் வந்து உனக்கு அறிவு இருக்கா சாமுண்டீஸ்வரி, எதுக்கு இப்படி ஒரு வாக்கு கொடுத்த, நம்ம எல்லா சொத்தையும் வித்தாலும் காணாது அப்படின்னு சொன்னோடனே நம்ம கார்த்திக் வந்து கவலைப்படாதீங்க, சொத்துக்களை எதையுமே நம்ம விற்கண்டாம், அவங்க இருக்க இடத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன் ஆல்ரெடி அப்படின்னு சொன்ன உடனே அந்த சந்திரா வந்து அதிர்ச்சி ஆவனா, இந்த டிரைவர் போய் எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கடுத்து காளியம்மாவுக்கு வந்து சந்திரா போன் அடிக்கிறா. அதாவது அத்தை, அந்த டிரைவர் பையன் வந்து எப்படியோ அந்த ஆட்கை இருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க, நீங்க எதுக்கும் அவங்களுக்கு போன் போட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க சொல்லுங்க, அவன் சரியான ஆளு, எப்படியும் அவங்கள கண்டுபிடிச்சு கூட்டம் இருந்தாலும் வந்துருவான், நம்ம இந்த திருப்பு தோக்கவே கூடாது, எப்படியாவது நம்ம ஜெயிக்கணும், எங்க அக்கா வந்து ஊர்க்காரங்க முன்னால வாக்கு கொடுத்துட்டா, அதாவது பாத்தீங்கன்னா அந்த சொத்து எல்லாத்தையும் வித்து நான் உங்களுக்கு பணமா தாரேன்டி, அது நடக்கிற வரைக்கும் அவங்களை எங்கேயாவது தலைமறைவா இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே கவலைப்படாத மருமோல, அதாவது அவங்க நான் சொல்ற இடத்துல பத்திரமா இருக்காங்க, அந்த டிரைவர் பையன் சும்மா சொல்லியிருப்பான், அவனால கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு இந்த காளியம்மா வந்து அலட்சியமா இருக்கான். ஆனா ஆல்ரெடி நம்ம கார்த்திக் வந்து அவங்கள ட்ராக் பண்ணதைக்காண்டி அவர் செயினை வந்து அதுக்குள்ள கொண்டு அடவு வச்சிருக்காரு. அது வந்து அவங்களுக்கு தெரியாது. அதாவது நம்ம கார்த்திக் வந்து இப்ப அவங்க எங்க இருக்காங்க அப்படிங்கறது வந்து நம்ம கார்த்திக் கரெக்டா தெரியும். அதனால அந்த இடத்துக்கு போய் அவங்கள பிடிச்சிட்டு வந்து நம்ம கார்த்திக் வந்து அதாவது பாத்தீங்கன்னா ஊர்க்காரங்க முன்னால நிப்பாட்டி நம்ம சாமுண்டீஸ்வரி முன்னாலே நிப்பாட்டி சொல்ல சொல்றாரு, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு. இந்த காளியம்மா தான் அப்படின்னு அவங்க சொன்ன உடனே நம்ம காளியம்மா கழுத்தை நம்ம கார்த்திக் வந்து பிடிக்காரு. பிடிச்சி இப்படி ஊர்ல அப்பாவி மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்காங்க நகை, அதுல போய் வேறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு போலீஸை வர சொல்லி இப்ப நம்ம காளியம்மாவை வந்து ஜெயிலுக்குள்ள அடைச்சிட்டாரு. அது வேற லெவல். அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.